அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா க்ரீன் மீன் மிட்டாய் சால்னா செய்ய போகிறோம். இது கிரேவி மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா திக்னஸ்ஸு. இது நம்ம சாப்பாடு கூட செ சாப்பிட்றதோட களி செய்கிறோம் இல்லையா, இந்த கெவுரு களி, அது கூட சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜீரகம், தேங்காய், பச்சை மிளகா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கொத்தமல்லி நிறையா போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு பாருங்க எண்ணெயில் நல்லா வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டு வதக்கிக்கோங்க. ஸ்மெல்லு நல்லா வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே செய்யுங்க, கடையிலேருந்து வாங்கி போடாதீங்க, டேஸ்ட் இருக்காது, ஸ்மெல் நல்லா வராது. தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வேறு எதுவுமே போட தேவையில்லை. அப்புறம் அந்த க்ரீன் மசாலா தூக்கி அந்த அரைச்சோம் இல்லையா, அதை போட்டுடணும் இதெல்லாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு, கிரேவியாக எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். பேஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சா. நல்லா இது கொஞ்சம் சுண்டி வரும். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா அந்த வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம மீன் துண்டு போட போகிறோம்ல, அதில் தண்ணி விடும் நம்மளுக்கு. அது நம்ம சொல்ல தேவையில்ல, உங்களுக்கு தெரியும். பாருங்கள் இந்த மாதிரி மீன் துண்டு. ஆனால் இந்த இது என்ன மீனில் செய்யணுன்னா, ஒன்று தும்ளி இல்லைன்னா சங்கரா மீன், அந்த மாதிரி வகையான மீனில் தான் இது செய்யணும். நம்ம குழம்பு செய்கிற மீனில் இது செய்யக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னா அது கூட கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு வாட்டி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாரு சொல்லுங்கள் கமெண்ட்டில் எப்படி இருந்தது சொல்லிவிட்டு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.